இந்த வகி வந்ததையும் ஓதுற விஷயத்தையும் நம்ம ஏற்கனவே பார்த்தோம். இந்த வகி வந்த விஷயத்தையும் ஓதுற விஷயத்தையும் கொஞ்சம் பார்த்தோம். இதுல வந்து நம்ம நண்பர் தாவீது இப்படி செஞ்சாரு, சிம்சோன் இப்படி பண்ணினாரு, சாலோமோன் இப்படி போடுறேன்னு சொல்லி பட்டியல் வச்சுக்கிட்டே வந்தாங்க. இப்ப நாம ஏற்கனவே சில பட்டியல்லாம் கொடுத்தோம். அதுல என்ன பட்டியல் கொடுத்துருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அல்லாவை குறித்தும் இவர்கள் வைத்திருக்கிற நம்பிக்கை வைத்திருக்கிற முன்மாதிரி இறை தூதர் செய்த விஷயத்தை தான் நாம சொல்லிக்கிறோம். நமக்கு முன்மாதிரியாக வைத்தவர்கள் யாரும் சொல்லல, ஆண்டவர் செய்த காரியத்தை யாரும் சொல்லல, நம்மளோட முன்மாதிரி சொல்லல. ஆனா இவரோட முன்மாதிரி காரியத்தை நம்ம பட்டியல் போட்டுருக்கோம். சரி ரைட், இவர் ஒரு காரியத்தை அங்க சொல்றாரு. என்னது? தாவீது ராஜாவுக்கு பெண் கொண்டு சிறுபிள்ளையை கூட்டு வந்து விட்டாங்க. இங்க பாருங்க, ஒரு ஹதீஸ் 51:60 51:60 முன்மாதிரியானவர்கள் சேர்ப்பாருங்க. ஆயிஷா அறிவித்தார், அவர்கள் என்னை நபி ஸல்லல்லாஹு அவர்கள் என்னை 6 வயதில் மணந்தார்கள். பின்னர் 9 வயதில் தாம்பத்திய உறவை தொடங்கிய போது என் தாயா உம்மு ரூமன் என்னிடம் வந்து என்னை வீட்டுக்குள் அனுப்பி வைத்தார்கள். இறை தூதர் அவர்கள் முற்பகல் வேளையில் தான் என்னிடம் வந்து என்னை அதிர்ச்சிக்குள்ளாக்கினார்கள். என்ன அதிர்ச்சி? என்ன அதிர்ச்சி ஆயிடுச்சு? ஏதோ ஒரு அதிர்ச்சி ஆயிடுச்சு. சரி ரைட், அது விடுங்க. அது எதை பார்த்து அதிர்ச்சி ஆயிடுச்சுங்கிறது அங்கதான் தெரியும், அதெல்லாம் இங்க இல்ல. சரி ரைட், இப்போ இந்த உன்னத பாட்டுல கணவனும் மனைவியும் செஞ்ச விஷயத்தெல்லாம் இங்க பதியலாமா? இது ஒரு புத்தகத்துல தேவையா? இங்க இறை தூதர் கணவன் மனைவி தானே அது, இந்த பதிவு இங்க தேவையா? அப்போ இந்த அதிர்ச்சிக்குள்ளான விஷயம் நமக்கு.
அன்பிற்குரிய சகோதரர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை மணம் முடித்து அவர்கள் பூ பெய்தியவுடன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களோடு முதல் முதலாக உடலுறவு கொண்ட போது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அதிர்ச்சி அடைந்ததாக ஒரு செய்தியில் வருவதாக இந்த கிறிஸ்தவ போதகர்கள் சொல்லி, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஏன் அதிர்ச்சி அடைந்தார் என்று கேள்வி எழுப்புகின்றனர். திருமணம் முடித்து முதலிரவு நேரத்தில் மணப்பெண் முதல் முதலாக முதலிரவின் போது அதிர்ச்சி அடைவதென்பது அனைவரும் அறிந்த விஷயம்தான். ஆனால் அது இந்த கிறிஸ்தவ போதகர்களுக்கு தெரியவில்லை. ஒருவேளை இவர்களுடைய மனைவிமார்கள் முதலிரவு நேரத்தில் அதிர்ச்சி அடையாமல் முன் அனுபவத்தின் காரணமாக மிகவும் தைரியமாக இருந்திருப்பார்களோ என்று இந்த கேள்வியை கேட்பதனால் நமக்கு சந்தேகம் வலுக்கின்றது. அப்படி இந்த கிறிஸ்தவ போதகர்களுடைய மனைவிமார்கள் முதலிரவில் முன் அனுபவம் பெற்றவர்களாக இருந்தால் நாம் என்ன செய்ய முடியும்? சிந்திப்பார்களா?
ஆனா எப்படி சொல்லக்கூடாது தெரியுமா? கடவுள் சொல்லாததை கடவுள் சொன்னதாக சொல்லுவதுதான் பாவம். நல்லா விளங்கிக்கணும். கடவுள் சொல்லாததை கடவுள் சொன்ன, உதாரணமாக ஒரு 6 வயது சிறுமியை திருமணம் செய்வதற்கு ஒருத்தர் பெண் கேட்கிறார். அவர் என்ன கேட்கிறாரு? எனக்கு இந்த 6 வயசு மகளை திருமணம் செஞ்சு கொடுன்னு கேட்கிறாரு. அப்போ அங்க என்ன சொல்லப்படுகிறது? தடுக்கப்படுகிறார். அந்த அபூபக்கர் என்ன செய்யறாரு? நீங்க எனக்கு சகோதர முறையன் ஆயிற்று அப்படின்னு சொல்லி தடுக்க பார்க்கிறார். உடனடியாக அங்கே ஒரு வகை அங்க அவர் சொல்லுகிறார், இல்ல இது எனக்கு அனுமதிக்கப்பட்ட ஒன்று. அப்ப இது விளங்குது. இது படிக்கும் போது என்ன விளங்குது? 6 வயசு பிள்ளைய 54 வயசு ஒரு முதியவர் திருமணம் செய்ய சொல்லுகிறதுன ஒரு கட்டளை கடவுள் சொல்லி இருப்பாரா? அப்ப இதுல இருந்து நம்ம என்ன விளங்கிக்கிறோம்? கடவுள் சொல்லாததை கடவுள் சொன்னதாக சொல்லுகிறதுதான் இறைவேதம் அல்ல.
நடுராத்திரியிலே இப்படி யாரும் இல்லாம உங்களோட நபி கையில் ஒரு பொண்ணை கிடைத்தா என்ன ஆகும் கதை?
இப்போ அது இருக்கட்டும். இந்த கதை பாருங்க. நபி, இந்த முகமது நபின்னு சொல்றாருல்ல, இவருக்கு அநேக மனைவிமார்கள். இந்த மனைவிமார்களே நிறைய பேர் இருக்கும் பொழுது எப்போ பார்த்தாலும் இவர் இந்த ஐஷாவோடு கூட இருக்குதுன்னு மற்ற மனைவிமார்கள் கம்ப்ளைண்ட் சொல்லுது. அது இல்லாத இன்னொரு கம்ப்ளைண்ட் என்னன்னா, அங்கே இருக்கிற தோழர்கள் ஜனங்கள் ஏதாவது கிஃப்ட் இவருக்கு அன்பளிப்பு கொடுத்தால் ஐஷா என்கிற மனைவி இடத்தில் இருக்கும்போது மட்டும்தான் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. மற்ற மனைவிமார்களெல்லாம் வந்து முறையிடுது, எங்கள் இடத்துல இருக்கும்போதும் அன்பளிப்பு கொடுக்க சொல்லுங்க அப்படி சொல்லி முறையிடுது. முறையிடும்போது இந்த முகமது நபி அவர்கள் சொல்லுகிற பதில், இந்த ஹதீஸ் வந்து இது புகாரி ஹதீஸ் 2581, சொல்லணும்னு சொல்லக்கூடாது, இது ஆரம்பத்திலிருந்தே படிக்க தேவையில்லை, அந்த சம்பவத்தை மட்டும் நான் உங்களுக்கு படிக்கிறேன். மீண்டும் உம்மு சலாமா அவர்களின் முறை வந்தபொழுது அவர்களிடம் நபி அவர்கள் வந்தார்கள். உம்மு சலாமா அவர்கள் நபி அவர்களிடம் மீண்டும் இது குறித்து பேசினார்கள். ஆனால் இந்த இப்போ பேசுகிற காரியம் இதுக்கு முன்னே பல முறை பேசியிருக்குதுன்னு அர்த்தம். அவர்களுக்கு நபி அவர்கள் ஐஷாவின் விஷயத்தில் எனக்கு துன்பம் மனவேதனை தராதே, ஏனெனில் ஐஷாவின் படுக்கையில் நான் இருக்கும் போதே தவிர வேற எந்த மனைவியின் படுக்கையிலும் வஹி வேத வெளிப்பாடு எனக்கு வருவதில்லை. இது என்ன சம்பவம்? அல்லாஹ் வந்து வஹி கொடுக்குதா? எப்ப வஹி கொடுக்குமா? எப்பெல்லாம் இந்த முகமது ஐஷாவோடு கூட படுத்து கிடக்குமோ அப்ப மட்டும்தான் வஹி கொடுக்குமா? இந்த ஐஷா இன்னொரு ஹதீஸில் சொல்லுது, அழகில் எனக்கு போட்டியாக சைனப் அல்லாமல் வேற யாரும் இருந்ததில்லை என்று சொல்லி. அந்த காலத்தில் இருந்ததிலே மிக அழகான பெண்ணு யாருன்னு விளங்குது? இந்த ஐஷான்னு விளங்குது. முகமதுக்கு இருந்ததிலே, முகமது திருமணம் செய்ததிலே கன்னி பெண்ணா இருந்த ஒரே பெண்ணு இந்த ஐஷான்னு சொல்லுது. இருக்கிறதுல மிக வயசு குறைந்த பெண்ணு. இந்த அல்லாவுக்கு எப்ப வகி கொடுக்கணாலும் இந்த முகமது எப்பெல்லாம் ஐஷாவோட கூட படுத்துருக்கணும் அப்ப மட்டும் அல்லாஹ் வகி எடுத்துட்டு போவாங்க. இது தப்பு இல்லை, இது ஆபாசம் இல்லை. ஆபாசம் இதுதான் ஐயா. இது என்ன காண்பிக்குது? ஐஷாவோட படுக்கும்போது மட்டும்தான் வகி வருமா? நீ எனக்கு துன்பம் கொடுக்காத, மனவேதனை கொடுக்காத. எவ்வளவு கேவலமா இருக்குது. இதை வச்சுக்கிட்டு இவ்வளவு அருமையான சட்டத்தை குறை சொல்றதுக்கு எப்படி இவங்களுக்கு எந்த மூஞ்சி வச்சு சொல்றேன்னு தெரியல. நான் என்ன சொன்னேன், முகமது எப்போல்லாம் ஐஷா கூட படுக்கிறாங்களோ அப்போல்லாம் இந்த அல்லாவும் கூட போறேனே, அதுக்கு என்ன பதில்? அதுக்கு ஒரு பதில் இல்லை. சரி.
நம்ம இப்போ சையது பிரதர் ஸ்டைலே அவர் ஸ்டைலே ஒரு விஷயத்தை சொல்லிடலாம். அதாவது பிஜே ஆன்லைனில் இப்படி கொடுத்துருக்காங்க, இஸ்லாத்தின் ஆதாரம் இறைவனின் வகி மட்டுமே. இந்த வகியை வச்சு தான் இஸ்லாத்தின் ஆதாரமாக இருக்குது.
இந்த வஹி வந்து எப்படி இவங்களுக்கு கிடைக்குது, இவ வஹி எப்படி கிடைச்சிருக்குன்னு சொல்லி எது ஆபாசங்கிறத கொஞ்சம் பார்ப்போம். அதாவது புகாரி 2581, புகாரி 2581 ஆயிஷா அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதருடைய மனைவிகளிலே நாங்கள் இரு குழுக்களாக இருந்தோம். அதாவது ரெண்டு டீம், இங்கே ரெண்டு டீம், ஒரு ஆள் இல்லை, ரெண்டு டீம், இங்கே ஒரு குரூப்பு, இங்கே ஒரு குரூப்பு, ரெண்டு டீம் இருக்குதான். இதில் வந்து ரெண்டு டீமுக்குள்ள ஒரு போட்டி வருது. என்ன போட்டி? பரிசு எல்லாம் இந்த யார் செய்கிறாரு, ஆயிஷா வீட்டிலே தட்டிட்டு போயிடுறாங்க. அப்போது உம்மு சலாம வீட்டில் எதுவும் வர்றதில்லை. இப்போ என்ன ஆயிடுது, ரெண்டு பேருக்கும் அந்த டீமுக்குள்ளே ஒரு போட்டி வருது. என்ன போட்டி வருது? எனக்கு பரிசு பிரைஸ் வரணும்னு சொல்லி. இதை சரி யார்கிட்ட சொல்லலாம், முன்மாதிரி நபிகிட்ட கொண்டு போய் இந்த பிரச்சனையை விட்றாங்க. இந்த பிரச்சனையை கொண்டு போய் அங்கே சேர்க்கும்போது அங்கே என்ன அவர் என்ன சொல்கிறாரு, இதை வேண்டான்னு சொல்லி கட்டி தட்டி கழிச்சிட்டே வர்றாரு. இந்த உம்மு சல்லா அப்பவும் விடுறதில்லை, விடாமல் நினைச்சாங்க, தொடர்ந்து போய் நச்சரிக்கிறாங்க. நச்சரிச்சுட்டே இருக்கும்போது அவர் இதை ஒரு பதில் சொல்றார், ஆயிஷாவின் விஷயத்தில் தனக்கு துன்பம் தராதே, ஏனெனில் ஆயிஷாவின் படுக்கையிலே நான் இருக்கும்போதே தவிர வேற எந்த மனைவின் படுக்கையிலும் வஹி எனக்கு வருவதில்லை. அதாவது வேத வெளிப்பாடு எனக்கு வருவதில்லை. இப்போ நம்ம கேட்கறது என்னன்னா, இவங்க ரெண்டு பேரும் இந்த 6 வயசு, இந்த வயசு கம்மி, அதுக்கப்புறம் அவர் பெரியவர், இந்த கதையெல்லாம் ரெண்டாவது வேற, அந்த சப்ஜெக்ட்லாம் விட்டுலாம். இப்போ இவர் என்ன கொஸ்டின் கேட்கிறாருன்னா, அந்த படுக்கையின் நேரத்தில் தான் இவருக்கு வஹி அல்லாஹ் கொடுக்கிறார், அந்த நேரத்தில் தான் அங்கே வஹி அவர்களுக்கு இறங்குகிறது. இந்த வஹியை தான் என்ன செய்கிறார்கள், குரான்னு வைத்திருக்கிறார்கள். ஏன் தொழுவதற்கு நேரத்திலேயோ முற்ற நேரத்திலேயோ அது காரலையும் தரலாம், அதெல்லாம் கிடையாது. வஹி எப்போ இறங்குது? ஆயிஷாவின் படுக்கையில இருக்கும் போதுதான் வஹி அவருக்கு கொடுக்கப்படுது, மித்த நேரம் கிடையாது. அல்லாஹ்வுக்கு எப்போ தோணுது? ஆயிஷாவோட இருக்கும் போதுதான். மித்த மனைவிமார்களும் மித்த குழுக்களோட இருக்கும்போது கிடையாது. அப்போ ஆயிஷாவோடு இருக்கும்போது தான் அவர்களுக்கும் வஹி கொடுக்கப்படுகிறது. அந்த வஹி தான் குரான். இப்போ நாம கேட்கறது என்னன்னா, எந்த மாதிரி நேரத்தில் இந்த ஹதீஸ் இந்த இதெல்லாம் இறங்குது? அப்போ எப்போ நேரத்தில் இதெல்லாம் கொடுக்கப்படுது? வேற நேரங்கள். அப்போ எது ஆபாசம்? அல்லாஹ்வுக்கு என்ன மூடு? அப்போ இரண்டு அவர் மனைவியாக இருந்தாலும் ஒரு கணவன் மனைவி இருக்கும் பொழுது ஒரு உறவு கொண்டு இருக்கும்போது அங்க என்ன வேலை அல்லாஹ்வுக்கு? வஹி கொடுக்கறதுக்கு நேரங்காலம் இல்லையா அல்லாஹ்வுக்கு? கர்த்தர் இப்படி செஞ்சிட்டாரு, இது ஆபாசம், எது ஆபாசம்? இது ஆபாசம் இல்லையா? கணவனும் மனைவியும் இருக்கும் பொழுது போய் வஹி கொடுக்கறது தான் அல்லாஹ்வின் வேலையா? சகோதரர்.
அடுத்து அவர் எல்லாருமே ஆளுக்கு ஒருக்க பேசி வச்சுட்டு வந்துட்டான் போல் இருக்கு. அதாவது குரானை ஹதீஸை அது வந்து ஆபாசமாக சித்தரிக்கணுமா, அதுக்காண்டி ஆயிஷாவுடைய படுக்கையில் இருக்கும்போது என்ன ஆபாசம் பார்த்தீர்களா அப்படின்ட்டு ஒரு பில்டப்பு. ஆயிஷாவுடைய படுக்கையில் இருக்கும்போது வஹி வரும் வருமா வராதா என்பதை நாங்கள் தான் சொல்கிறோன்ட்டமே. இந்த கேள்வி, இந்த கிறுக்குத்தனமான ஒரு கேள்வியை திரும்ப திரும்ப வைக்கல, உங்களுக்கு வெக்கமா இல்லையா? பைபிளை நார் நாராக கிழிச்சு தொங்க விட்டுட்டு இருக்கிறோம், ஆபாசத்தை பற்றி கிழிச்சு தொங்க விட்டுட்டு இருக்கிறோம், அதுக்கு பதிலாக காணல. தண்ணி அடிக்க சொல்லுதப்பா பைபிளு அப்படின்னு சொல்றோம், அதுக்கு அது சொல்லுது ஆனா அப்படிதான் அப்படின்ட்டு போறிய. என்னங்க இது, கொஞ்சம் விவரம் வேண்டாமா? நாங்க தான் சொல்றோம், எதுக்கும் பதில் சொல்லாம நாங்க போக மாட்டோம்ல சொல்லிட்டு உட்கார்ந்துருக்குறோம். அதையே ஒரு ஆள் மைக்கு பிடிச்சி மாறி மாறி பேசினா சரியாயிருமா? சரி.
உங்க கடவுளே இப்படி செய்ய சொன்னாரு, 6 வயசு பிள்ளைய எனக்கு ஹலால் ஆக்கியிருக்கான்னு சொல்ல முடியுதே, அப்படியா பைபிள்ல சொல்லப்பட்டிருக்கு? சொல்லப்படல. 54 வயசுல 6 வயசுக்கு உள்ள பிள்ளைய கட்ட சொல்லியிருக்கு, அல்லாஹ் அதை ஹலால் ஆக்கிட்டான்னு சொல்றார். இது எப்படி சாத்தியப்படும்?
அடுத்து அவங்க ஏற்கனவே இஸ்லாம் குறித்து சில செய்திகளை சம்பந்தம் இல்லாத, தலைப்பிற்கு சம்பந்தம் இல்லாத சில கேள்விகளை வச்சிருக்கிறாங்க. அதற்கு நாம் பதிலளிப்பதாக சொல்லி இருக்கிறோம். அவர்களைப் போல இது நாளைக்கு நாளைக்குன்னு சொல்லிட்டு சொல்லாமலே எஸ்கேப் ஆக மாட்டோம், கண்டிப்பாக அனைத்திற்கும் சொல்லிவிட்டு தான் செல்வோம் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லியிருந்தோம். அந்த வகையில் அவங்க வைத்த கேள்விகளுக்குரிய பதில், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் படுக்கையில் இருக்கிற பொழுது வஹி வந்தது. அதை உடனே இறைவனை கொச்சைப்படுத்தி புருஷனும் பொண்டாட்டியும் போர்வைக்குள்ளே இருக்கும் பொழுது, கட்டிலுக்குள்ளே இருக்கும் பொழுது அங்கே கடவுளுக்கு என்ன வேலை, அப்பந்தான் வருவாரா, வேற இடத்துல வரமாட்டாரா என்பது போன்ற கேள்விகளை முன் வச்சாங்க. இதில் ஒரு சாதாரண அந்த வஹி குறித்த அறிவு இல்லாததனால் வந்த கேள்வி இது. ஏன்னு கேட்டால் வஹி என்பது ஏதோ ஆயிஷா நாயகி அவர்களோடு நபிகள் நாயகம் தாம்பத்தியத்தில் இருக்கிற பொழுது அவங்களுடைய வீட்டில் இருக்கிற போது மட்டுமே வருகிற விஷயம் அல்ல. வஹி என்பது இறை செய்தி. இறைவன் நாடுகிற நேரத்தில் எந்தெந்த இடங்களிலெல்லாம் சொல்ல வேண்டும் என்று விரும்புகிறானோ அந்தந்த நேரங்களில் சொல்லுவான். வீட்டிலே இருக்கும்போது சொல்லுவான், கடை வீதியிலே இருக்கும்போது சொல்லுவான், மலைகளிலே இருக்கும்போது சொல்லுவான், பள்ளியிலே இருக்கும்போது சொல்லுவான். இந்த நேரத்தில் இந்த செய்தியை சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அந்த நேரத்தில் இறைவன் சொல்லுவான். இறைவன் அந்த நேரத்தை தேர்வு செய்ததனால் என்ன, அதனால் ஏற்பட்ட கோளாறு என்ன? ஒரு கோளாறும் ஏற்படவே இல்லை. இதை அவங்க எப்படி சித்தரிக்க வர்றாங்க? அதுல வர்ற செய்தி என்ன? நபிகள் நாயகத்துடைய மனைவிமாருடைய விஷயத்துல இங்க இருக்கும்போது மற்ற நபி மனைவிமார் இருக்கும்போது வீட்டில் இருக்கும்போது வரல, ஆயிஷாவுடைய வீட்டில் இருக்கும்போது சில நேரத்தில் வந்திருக்குதுன்னு ஒரு தகவல் சொல்லப்பட்டிருக்கிறது. அவ்வளவுதானே. அவங்களோடு இருக்கும் பொழுது இறைவனிடமிருந்து ஒரு செய்தி வந்ததாக சொல்லப்பட்டிருக்கிறது. இது ஏதோ இறைவன் அந்த நேரத்தை தேர்வு செய்து அங்கே போய் தன்னுடைய மூக்கை நுழைத்து ஆபாசத்தை போல காட்டுகிறார்கள். முதல்ல இந்த நேரத்தில் போனாலும் எந்த நேரத்தில் போனாலும் இறைவன் விஷயத்தில் ஆபாசம் என்ன இருக்கிறது? இவர் இறைவனை மனிதனை போல நினைத்து கொண்டு இந்த கேள்வியை முன்வைக்கிறார். இறைவனுக்கு எப்போதுமே நிர்வாணம் தானே. ஏதோ போர்வுக்குள்ள இருக்கும் பொழுதும் தாம்பத்தியத்தில் இருக்கும் போதுதான் மறைவான உறுப்புகள் தெரியணுமா? எந்த நேரத்துல வந்தாலும் மறைவு தெரியுமே. உங்களுடைய வேதத்தை நீங்க படிச்சுட்டு வந்தாலே இறைவனை பற்றி வேதம் என்ன சொல்கிறது? எபிரேயர் 4ஆம் அதிகாரத்தினுடைய 13வது வசனம் சொல்கிறது, அவருடைய பார்வைக்கு மறைவான சிருஷ்டி ஒன்றும் இல்லை, சகலமும் அவருடைய கண்களுக்கு முன்பாக நிர்வாணமாயும் வெளியங்கரமாயும் இருக்கிறது, அவருக்கே நாம் கணக்கு ஒப்புவிக்க வேண்டும் என்று சொல்லி இறைவனுக்கு நிர்வாணம் மறைவுங்கிறதே கிடையாது. எல்லாமே ஓப்பன் தான். எல்லாமே ஓப்பனா இருக்கிற இறைவன் எந்த நேரத்துல வந்தாலும் அவனுக்கு ஓப்பன் தானே. கடை வீதியில வந்தாலும் ஓப்பன் தானே. இதுல என்ன அந்த நேரத்துல வந்து விட்டார், எந்த நேரத்துல வந்தா என்னங்கிற அதுல ஒரு செய்தியும் இல்லை. ஒண்ணு.
அடுத்து என்ன, சின்ன வயசு பிள்ளைய கல்யாணம் முடிச்சுக்கிட்டாங்களே, சின்ன வயசு பிள்ளைய கல்யாணம் முடிக்கிறது அந்த காலத்துல வழக்கத்துல இருந்தது. இஸ்லாத்துல ஒவ்வொரு காரியங்களும் ஒவ்வொரு நேரத்திலே தடுக்கப்படும், அனுமதிக்கப்படும். சட்டங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கியது. ஆரம்ப காலத்தில் அந்த சமூகத்தில் என்ன பழக்கம் இருந்ததோ அது கடைபிடிக்கப்பட்டது. நாட்கள் செல்ல செல்ல இறைவன் ஒவ்வொன்றாக தடுத்த பிறகு அவைகள்லாம் தடுக்கப்பட்டு விட்டது. சாராயம் குடிச்சுக்கிட்டு இருந்தாங்க ஆரம்பத்தில், முஸ்லீம் ஆனதுக்கு பிறகு கூட குடிச்சாங்க. இறைவன் தடுத்த பிறகு அந்த சட்டம் மாறிவிட்டது. அதை நீங்க வாசி காட்டின குரான் தொழுகிற நேரத்தில் சாராயம் குடிக்கலாம் இருந்துச்சு என்னியல, அதெல்லாம் அதுக்குரிய எடுத்துக்காட்டு தான். இப்படி இருந்தது ஆரம்பத்தில் சமூகத்தில் இருந்ததை நபிகள் நாயகம் செய்தார்கள். பிறகு இறைவன் தடுத்து விட்டான், அதற்குரிய சட்டங்களை இறக்கி வைத்து விட்டான். இன்னைக்கு செய்யலாம் சொல்றோமா? அன்றைக்கு செய்யப்பட்டதே நபிகள் நாயகத்துடைய பிற்காலத்தில் செய்யலாம் என்று சொன்னோமா? முடிந்து விட்டது. அது அந்த சமூகத்தில் இருந்த ஒரு நடைமுறையை செயல்படுத்தி இருக்கிறார்கள். இதில் குறை சொல்வதற்கு ஒண்ணுமில்லை. அதுல ஒருத்தர் ரொம்ப வருத்தப்படுறார். 50 வயசுல புது மாப்பிள்ளையா உட்கார்ந்து இருந்தாரு. எங்கள் நபிகள் நாயகம் மரணிக்கிற வரைக்கும் திடகாத்திரமாக இருந்திருக்கிறார்கள் என்பதை காட்டுகிறது. உங்களை மாதிரி 40 வயசுல நோந்தாரா இல்ல, உங்களுக்கு என்ன பொறாமைங்கிற, எத்தனை சக்தி, எவ்வளவு சக்தி தெரியுமா? ரொம்ப வருத்தப்படுறார். இவ்வளவு சக்தி அவருக்கு கொடுத்திருக்கிறாரு, அவர் உழைச்சிருக்கிறாரு, உடம்புல தெம்பா இருந்திருக்கிறாரு. நீங்க நோஞ்சானா இருந்தீங்கன்னா ஒருத்தி கூட கூட போக முடியாதுதான். தெம்பா இருந்தா பல பேர்த்த போக முடியும் தான், மனைவியா இருந்தா அதுல மார்க்கத்தில் ஒன்றும் தடை கிடையாது. இதுல என்ன குறை இருக்கிறது? ஒரு குறையும் இல்லை. அடுத்து என்ன, நபிகள் நாயகம் அந்த சின்ன வயசு பிள்ளையை கல்யாணம் முடிக்கும் போது எப்படிப்பட்ட தில்லு முள்ளு பாருங்க. சின்ன பிள்ளையா இருக்குதேன்னு சொன்னாங்களாம். எங்க அப்படியா இருக்கு, சின்ன பிள்ளைய கட்டுறது சரியான்னு கேட்டாங்க. இது எனக்கு மட்டுமே அனுமதி அப்படின்னு அவர் சொன்னார். அப்படி இல்லவே இல்லை. அதுல என்ன இருக்கிறது? நான் உங்களுடைய சகோதரன் இல்லையா அப்படின்னு அபூபக்கர் கேட்டார். அப்ப நபிகள் நாயகம் சொன்னாங்க, நீ என்னுடைய கொள்கை சகோதரன் தான்ப்பா, கூட பிறந்தவன் தான் நெசமான சகோதரன், எனவே உன் பிள்ளையை கட்டிக்கிறது தப்பு இல்லைன்னு சொன்னாங்க. இதை போய் சிறு வயதோடு முடிச்சு போட்டு தேவையில்லாமல் பேசுகிறார்கள். அதிலே அந்த செய்தி சொல்லப்படவில்லை. இன்னும் சொல்ல போனா அவரே சொன்னாரு, 9 வயசுக்கு பிறகு பருவமடைஞ்ச பிறகுதான் குடும்ப வாழ்க்கையில ஈடுபட்டிருக்கிறார்கள் என்பது விளங்குகிறது.